சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுறேன். எப்படி இருக்கீங்க? சனி பெயர்ச்சி 2025 சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இந்த பெயர்ச்சி மூலம் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகின்றார். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பரிகாரத்தையும் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி 29/3/2025 சனிக்கிழமை, அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி தோராயமாக இரவு 9:41 மணி அளவில் கும்பத்தை விட்டு மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார் சனீஸ்வர பகவான். மீனத்தில் மட்டும் 925 நாட்கள் பயணித்து செல்ல உள்ளார் சனீஸ்வர பகவான். சிம்மத்திற்கு அஷ்டம சனி தொடக்கம் என்று சொல்லலாம். சிம்மத்திற்கு சனி பெயர்ந்து பார்க்கும் இடமாக 10ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடம் பாவங்களை சனி பகவான் பார்க்கின்றார். அதேபோல் சனி பகவான் அமர்ந்து இயக்கும் பாவம் 6, 7, 8 இடங்களையும் இயக்க உள்ளார். சிம்மத்திற்கு அஷ்டம சனியில் அமரும் சனி பகவான் எதிர்பாராத உன்னத பலன்களை தர கடமைப்பட்டவராக செயல்படுவார். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திடீர் சோர்வு, சோம்பல், தூக்க கலக்கம் போன்றவை தரக்கூடியதாக இருக்கும். தலைபாரம், அடிவயிறு, முதுகு தண்டுவடம், முழங்கால் பகுதி உபாதைகள் தரக்கூடியதாக இருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பம், மன அழுத்தங்கள் தரக்கூடியதாக இருக்கும். சிலருக்கு தொழிலில் இருந்து உத்தியோகத்திற்கு செல்லும் நிலை தரும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். புதிய கடன்கள் சிலருக்கு ஏற்படும். வாகனம், வீடு வாங்குதல் போன்றவையால் எதிர்பாராத திடீர் சுப செலவுகள் தரும். புத்திரர்களால் மன சஞ்சலமும் அவப்பெயரும் தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் கரு உண்டாகும். அதேபோல் நீண்ட நாள் திருமண தடையாக இருந்தவர்களுக்கு இக்காலகட்டம் திடீரென வரன் அமையும். குடும்பத்தில் அவ்வப்போது மன சஞ்சலங்களும் மனக்கசப்புகளும் வந்து நீங்கும். மறு திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திடீர் திருமண வாய்ப்பு ஏற்படும். நட்பு வட்டாரத்தில் பண விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. அதே போல பேச்சுவார்த்தைகளில் கவனம் தேவை. யாரும் இக்காலகட்டத்தில் வாக்குறுதிகள் அளிக்க வேண்டாம். எக்காரியங்களிலும் ஈடுபடும் போது நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவது நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது நிதானமாக செயல்படுவது நல்லது. வெளிநாட்டில் பயணிப்பவர்கள் உள்நாட்டிற்கு திரும்பவும் நிலை தரும். உத்தியோகத்தில் சிலருக்கு இழப்பீடுகள் தரக்கூடியதாக இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் மந்தமும் விளையாட்டு குணமும் மேலோங்கும். அதே போல் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நட்புக்காக சிறு சிறு மனக்கசப்புகளும் படிப்பில் இடையூறுகளும் தரக்கூடியதாக இருக்கும். அஷ்டமத்து சனியின் தாக்கம் மெல்ல மெல்ல கிடைக்கக்கூடும். ஆகவே சிம்ம லக்னமாக இருந்து சனி தசை நடப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எதிர்பாராத நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசியாக உள்ளவர்களுக்கு சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை நடப்பவர்களுக்கு மனதளவில் கலக்கங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஆஞ்சநேயருக்கு வடமாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அளித்து வழிபாடுகளும் செய்வது மிகவும் நல்லது. ஆதரவற்ற வயதானவர்களுக்கு உடை தானமும் உணவு தானமும் செய்து வர சனியின் கெடு பலனிலிருந்து விடுபடும் நிலையை தரும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.